Narpavi Kalvi channel பன்னிரெண்டாம் வகுப்பு இயல் ஒன்று இளந்தமிழே அப்படின்ற செய்யுளில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, உறுப்பிலக்கணம், பகுபத உறுப்பிலக்கணத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இலக்கண குறிப்பில் செந்தமிழ், செந்நிறம், செம்பருதி இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த செந்தமிழை பிரிக்கிறோம். செம்மை கூட்டல் தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். செந்நிறமும் செம்மை கூட்டல் நிறம், செம்பருதி செம்மை கூட்டல் பருதி. பிரிக்கும்போது மை விகுதி வர்றதுனால இது பண்பு தொகைகள். சிவந்து, இந்த தூவை வந்து எப்படி பிரிக்கிறோம்? இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். பிரிச்சதுன்னா ஊ அப்படின்னு வருது. அப்போ சிவந்து அப்படின்னு சொல்லும்போது ஊ அப்படின்ற விகுதி வருது. அதனால் இது வினை எச்சம். வியர்வை வெள்ளம், வியர்வை போன்ற வெள்ளம் அப்படின்னு உருவகப்படுத்தி சொல்கிறதுனால இது உருவகம். முத்து முத்தாய், முத்து கூட்டல் முத்தாய், முத்து கூட்டல் முத்தாய். பிரிக்கிறோம். பிரித்தால் பொருள் தருது. பொருள் தந்ததுன்னா அது அடுக்கு தொடர். உறுப்பிலக்கணம். சாய்ப்பான், சாய் இப்பு, இந்த பாவை பிரிக்கிறோம். இப்பு கூட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த இன்னு ஆண் கூட ஆ கூட சேர்த்துறோம், ஆணுன்னு ஆயிடுது. அப்போ சாய் வந்து பகுதி, இப்பு இப்பு வந்து சந்தி, இந்த இப்பு வந்து எதிர்கால இடைநிலை, ஆண் வந்து படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. இப்பு இவ்வு வந்ததுன்னா எதிர்கால இடைநிலை அப்படின்னு எழுதணும். அடுத்தது விம்முகின்ற, விம்மு கூட்டல் கின்று கூட்டல் ஆண் பிரிக்கிறோம். இந்த ராவை இரு கூட்டல் ஆண் பிரிக்கிறோம். இது வந்து என்ன ஆயிடுது? கின்று ஆண் ஆயிடுச்சு. விம்மு வந்து பகுதி, கின்று வந்து நிகழ்கால இடைநிலை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. கிரு கின்று ஆணின்று இப்படி வந்ததுன்னா அது நிகழ்கால இடைநிலை. அடுத்தது வியந்து, விய கூட்டல் இந்துன்னு வந்ததுனால நீங்கள் இத்து போட்டு ப்ராக்கெட்டில் இந்து போட்டுக்கணும். தூ வந்து இத்து கூட்டல் உ, வியந்து. விய பகுதி, இத்து வந்து சந்தி, இந்து இத்து இந்து ஆனது விகாரம் எழுதணும். இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஊ வந்து வினையெச்ச விகுதி. ஃபஸ்ட்டு ஒரு இத்து வந்தது சந்தின்னு போட்டுட்டோம். ரெண்டாவது ஒரு இத்து வந்து இறந்த கால நிலை. இத்து இட்டு இரு இன்னு இது நாலும் வந்ததுன்னா இறந்த கால இடைநிலை அப்படின்னு எழுதணும்.
இருந்தாய். இரு குட்டல் இத்து குட்டல் இந்து பிராக்கெட்டில் ப்ளஸ் இத்து குட்டல் ஆ, அந்த ஈ மட்டும் தனியாக இருக்குது, அது ஆவோட சேர்த்துக்கிறோம். இ ஆ இருந்தாய். இரு பகுதி இத்து வந்து சந்தி, இந்து இத்து இந்து ஆனது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆய்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. இப்போ நம்ம வந்து புணர்ச்சி விகுதி பார்க்க போகிறோம். செம்பருதி, இதை பிரிக்கிறோம். செம்மை குட்டல் பகுதி பருதின்னு பிரிக்கிறோம். ஈறு போதல் அப்படின்ற விதிப்படி என்ன ஆயிடுச்சு? செம்மை குட்டல் பருதி செம்பருதின்னு ஆயிடுச்சு. ஈறு போதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டு செம் குட்டல் பருதி செம்பருதி என புணர்ந்தது அப்படின்னு எழுதணும். அடுத்தது வானமெல்லாம். வானம் குட்டல் எல்லாம். இந்த இம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி வானம் குட்டல் எல்லாம் வானம் குட்டல் எல்லாம் ரெண்டும் சேர்ந்து வானம் எல்லாம் என புணர்ந்தது. இம் வந்து உடல், ஏ வந்து உயிர், உயிரெழுத்துக்கள், இது மெய்யெழுத்து. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வானம் குட்டல் எல்லாம் வானமெல்லாம் என புணர்ந்தது. அடுத்தது உன்னை அல்லால். உன்னை குட்டல் அல்லால் பிரிக்கணும். இதில் உன்னை ஐ வந்திருக்கா, அப்போது இ ஈ ஐ வழி யவ்வும் என்னும் விதிப்படி உன்னை குட்டல் ஈ குட்டல் அல்லால் உன்னை அல்லால். இப்போது ஈ வந்து உடல், ஆ வந்து உயிர். இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி உன்னை குட்டல் ஈ குட்டல் அல்லால் உன்னை அல்லால் என புணர்ந்தது. ஈயும் ஆவும் சேர்ந்து யான் ஆயிடுச்சு. அடுத்தது செந்தமிழே. செம்மை குட்டல் தமிழே. ஈறு போதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டு செம் குட்டல் தமிழே அப்படின்னு புணர்ந்தது. இப்போ முன்னின்ற மெய்த்திரிதல் அப்படின்ற விதிப்படி செம் குட்டல் தமிழே என்னவாயிடுச்சு? தாக்கு இனமான எழுத்து இந்து. இப்போ செந்தமிழே என புணர்ந்தது. அடுத்த வீடியோவில் நம்ம இது இன்னொரு செயல் இருக்கு இல்லைங்களா, அதோட இலக்கண குறிப்பு, அதனுடைய கேள்வி பதிலெல்லாம் பார்க்கலாம்.